அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். 2026ஆம் ஆண்டு திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி தேதி எப்பொழுது வாங்க தெரிஞ்சுக்கலாம். திருநள்ளாறில் உலக பிரசித்தி பெற்ற தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் தனி சன்னதியில் சனி பகவான் அருள்பாலித்து அனுகிரகம் செய்து வருகிறார். 2.5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை சனிப்பெயர்ச்சி விழா நடைபெறும். இதில் நாட்டில் பல்வேறு பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான பக்த கோடிகள் கோவிலுக்கு வந்து சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்து செல்வது வழக்கம். 2025 மார்ச் மாதம் சனிப்பெயர்ச்சி நடைபெறுவதாக பல்வேறு ஆலயங்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. ஆனால் திருநள்ளாறில் நடைபெறவில்லை. இதற்கான காரணம், திருநள்ளாறு ஆலயம் வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றி வருகிறது. சனிப்பெயர்ச்சி நடைபெற்ற ஆலயங்களில் திருக்கணித பஞ்சாங்கம் பின்பற்றப்பட்டு வருகிறது. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி கடந்த மார்ச் மாதம் சனிப்பெயர்ச்சி நடைபெற்றது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனிப்பெயர்ச்சி 2025 திருநள்ளாறில் நடைபெறவில்லை. 2026ஆம் ஆண்டு மார்ச் 6ஆம் தேதி காலை 8:24 மணிக்கு சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பிரவேசிக்க உள்ளார். இந்த தகவலை திருநள்ளாறு ஆலயத்திலிருந்து அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.